எங்களுக்கு மெக்ஸ் பாடத்தை நிறுத்தினாங்க. மெக்ஸர் வார இல்லை. அங்கே இருந்த ரெண்டு டீச்சர்ஸ் மாதிரி படிப்பிப்பாங்கன்னாங்க, அவங்களும் படிப்பிக்கல. படிப்பீங்கன்னு சொன்னால் அவங்களும் படிப்பிக்க மாட்டாங்களாமன்ட்டாங்க. சாரை கொண்டு வாங்கன்னு சொன்னால் சார் சொல்றாரு, சாரை 2 நாளைக்கு தான் வைக்கிறாங்க. 3 பாட வேலை தான் எடுக்கிறாரு. அதை கேட்டால் சொல்றாங்க, உங்களுக்கு ஒரு கிழமை 3 பாட வேலை தானே நடக்குது, 2 நாள் எடுத்தாலும் உங்களுக்கு 6 பாட வேலை சரியா தானே நடக்குதுன்னு கேட்குறாங்க. இப்போ நேற்று பார்த்தா சயின்ஸ் சாரையும் மாற்றிட்டாங்க. என்னென்னு கேட்டால் பிள்ளைகளுக்குள்ள பிரச்சனை நடக்குதாம், கிளாஸ் வைக்கிற வேற ஒரு விஷயத்துக்காக இப்போ சயின்ஸ் சாரையும் செய்கிறாங்க. நாங்கள் சயின்ஸ் சாரும் மெக்ஸ் சாரும் இப்படித்த வார வரைக்கும் பூட்டையும் திறக்க மாட்டோம், ஒரு பிள்ளைகளையும் உள்ள விட மாட்டோம்.
இப்போ நான் இப்போ உங்கள்ட்ட கேட்குறப்ப இந்த இல்லை நான் தம்பி
ஒபிஷியலா இல்ல, இன்றைக்கெல்லாம் நடக்கும். ஆனா அப்படி இருந்து கூட இவர் சில சில விஷயங்களை வன்முறையா கையாளுறாரு. அணுகுமுறை பிழை.
தெய்வம் பொறுங்களேன். இப்போ நாம என்னண்டா, இப்போ நீங்கள் இப்போ இந்த ரோட்டில் நாம் நிற்கிறது சரி, இப்போ அவங்க மீடியா எல்லாம் எடுத்துக்கொண்டிருக்காங்க, உங்களோட ஆதங்கத்தை நீங்கள் சொல்கிறீங்க. நம்ம கதைக்கிறதுக்கு அந்த ஹோலுக்குள்ளே இருந்து போய் கதைப்போமா வாரீங்களா?
தீர்மானம் தீர்வு தருவீங்கன்னு பிள்ளைகளுக்கு உத்தரவாதம் தருவீங்கன்னு சொன்னா ஒரு 4 பேர் 3 பேர் இல்ல மத்தாக்கெல்லாம் ரோட்ல நிற்போம்.
நான் உங்கள்கிட்ட கேட்குறேன். தருவோம், தீர்வு தருவோம். இப்போ தீர்வை பற்றி தம்பி இல்லை, எல்லாரும் மேலே வாங்க, எல்லாரும் வாங்க மேலே.
இல்ல இல்ல எல்லாரும் வரையில.